அத்தியாயம் 2. நவீன வித்யாபியாசம். பாகம் 1. நிலை தவறுதல். ஒரு நாள் சாயங்காலம் ஒரு பண்டிதர் வந்து ஸ்ரீ மகாஸ்வாமிகள் அவர்களை வந்தனம் செய்தார். அவருடைய யோகக்ஷேமம் விசாரிக்கிற சந்தர்ப்பத்தில் உங்கள் பையன் என்ன வாசித்துக் கொண்டிருக்கிறான் என்று ஸ்ரீ சுவாமிகள் அவர்கள் கேட்டார்கள். பண்டிதர் பதில் கூறினார், இப்பொழுதுதான் 6வது பாரத்தில் சேர்க்கப்பட்டிருக்கிறான். இந்த வருஷக் கடைசியில் பரீட்சைக்கு போக வேண்டும் என்றார். சுவாமிகள் கேட்டார், அதற்கப்புறம்? பண்டிதர் கூறினார், இன்னும் தீர்மானிக்கவில்லை. கொஞ்ச நாளாகவே படிப்புச் செலவுகளை அதிகாரிகள் மிகவும் ஜாஸ்தியாக்கிவிட்டார்கள். என் ஸ்வல்ப வரும்படியிலிருந்து செலவழிக்க மிகவும் சிரமப்படுகிறேன். இன்னமும் மேலே வாசிக்கிறதானால் எப்படி நடக்கப் போகிறதென்று தெரியவில்லை. ஆனால் பையன் நல்ல புத்திசாலியாகவும் முன்னுக்கு வரக்கூடியவனாகவும் இருப்பதால் பின்னால் நன்றாக பிரகாசிப்பானென்றும் இப்பொழுதுள்ள அசௌகரியத்தை பொருட்படுத்தக் கூடாதென்றும் அவனுடைய உபாத்தியாயர்கள் சொல்லி வருகிறார்கள். மகா சுவாமிகள் கேட்டார், பின்னால் பிரகாசிக்கிறது என்றால் பணக்காரனாகிறது என்றுதானே அர்த்தம்? பண்டிதர் பதில் கூறினார், அது மாத்திரம் இல்லை, மதிப்பு செல்வாக்கு எல்லாம் சேர்ந்துதான். மகா சுவாமிகள் கேட்டார், எப்படியும் ஐஹீக சம்பத்துதானே? பண்டிதர் கூறினார், ஆமாம், இந்த காலத்தில் இங்கிலீஷ் பள்ளிக்கூடத்தில் சொல்லிக் கொடுக்கிற வாசிப்பு முழுவதும் ஐஹீக சம்பந்தமாகவே இருப்பதால் அத்தியாத்மமாக என்ன பிரயோஜனத்தை எதிர்பார்க்க முடியும்? மகா சுவாமிகள் கூறினார், அந்த அத்தியாத்ம பிரயோஜனத்தை முன்னிட்டு நம் தர்ம மார்க்கத்தில் பழக்குவதற்கு நீங்கள் வேறு ஏற்பாடு செய்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். பண்டிதர் பதில் கூறினார், அதற்கு அவகாசம் ஏது? காலையிலும் முன் ராத்திரியிலும் அவன் பள்ளிக்கூட பாடங்களை வாசிக்க வேண்டியிருக்கிறது. சாயங்காலம் ஏதாவது விளையாட்டில் போய்விடுகிறது. பாக்கி வேலையோ பள்ளிக்கூடம். மகா சுவாமிகள் கூறினார், நம் தர்மத்தை கற்றுக்கொள்ளவும் அபியசிக்கவும் காலமே அகப்படவில்லை போலும். பண்டிதர் கூறினார், கொஞ்சம் கூட இல்லைதான். ஆனால் சில பையன்கள் போலில்லாமல் ஏதோ சந்தியா வந்தனத்தையாவது ஒருவாறு பண்ணி வருகிறானே என்று சந்தோஷிக்கிறேன். மகா சுவாமிகள் கேட்டார், எனக்கும் மிகவும் சந்தோஷம். ஆனாலும் அவனுடைய அத்யாத்ம ஸ்ரேயஸை நீங்கள் கவனியாமலிருப்பதாகத் தோன்றவில்லையா? பண்டிதர் கூறினார்: தோன்றத்தான் தோன்றுகிறது. என்ன செய்யலாம்? நம் தேசத்தின் தற்கால நிலைமை அப்படி இருக்கிறதே. மகா சுவாமிகள் கேட்டார்: நீங்கள் உங்கள் பால்யம் முதல் பிராச்சீன சம்பிரதாயத்திலேயே வேதத்தையும் சாஸ்திரங்களையும் கற்று முன்னுக்கு வந்திருக்கிறீர்கள் அல்லவா? பண்டிதர் பதிலளித்தார்: ஆம். மகா சுவாமிகள் மேலும் கேட்டார்: தங்களுக்குக் கொடுக்கப்பட்ட வித்யையும் பயிற்சியும் வாஸ்தவத்தில் ஹிதகரம்தான் என்று நம்புகிறீர்களா? பண்டிதர் பதிலளித்தார்: அதிலென்ன சந்தேகம்? மகா சுவாமிகள் மேலும் கேட்டார்: அப்படியானால் ஹிதகரம் என்று நீங்கள் வாஸ்தவமாய் நம்புகின்ற வித்யையையும் பயிற்சியையும் உங்கள் புத்திரனுக்கு நீங்கள் கொடுக்காமலிருப்பது நியாயமாகுமா? பண்டிதர் பதிலளித்தார்: நியாயம் இல்லைதான். ஆனால் என்ன செய்கிறது? தற்கால நவீன வாசிப்பு இல்லாமல் இப்பொழுது ஒரு காரியமும் நடத்த முடியவில்லையே. மகா சுவாமிகள் மேலும் கேட்டார்: அந்த வாசிப்பு இல்லாமலே நீங்கள் நன்கு காலக்ஷேபம் செய்யவில்லையா? பண்டிதர் கூறினார்: ஏதோ ஒரு மாதிரித்தான் நடக்கிறது. மகா சுவாமிகள் கேட்டார்: ஏன் அப்படி சொல்கிறீர்கள்? தங்களுக்கு எவ்வித குறைவும் இல்லை. உங்களிடம் வரும் யாவரும் உங்களை வெகு மரியாதையுடன் பாவிக்கிறார்கள். உங்கள் விஷயத்தில் அதிருப்திக்கு என்ன காரணம் இருக்கிறது? பண்டிதர் பதில் கூறினார்: அதிகமாக இல்லை என்பது வாஸ்தவம். இருந்தாலும் நாங்கள் எங்கு போனாலும் உத்தியோகஸ்தர்கள், வக்கீல்கள் முதலிய லௌகீகர்கள் எல்லாருமே அவர்களிடம் இருக்கிற புதிய படிப்பு எங்களிடம் இல்லை என்ற காரணத்தினால் எங்களை கர்நாடக பண்டிதர்கள் என்று அவமதிக்கிறார்கள். மகா சுவாமிகள் கேட்டார்: உங்களுக்கிருக்கிற பிராச்சீன படிப்பு அவர்களுக்கு இல்லை என்ற காரணத்தினால் நீங்கள் ஏன் அவர்களை நவீனர்கள் என்று அவமதிக்கக் கூடாது? பண்டிதர்கள் கேட்டார்: நாங்கள் எப்படி செய்கிறது அவ்வாறு? மகா சுவாமிகள் மேலும் கூறினார்: ஏன் செய்யக்கூடாது? நீங்கள் அடைந்திருக்கும் பயிற்சி அவர்களுடையதை விட மேலானதுதான் என்று நீங்கள் நிச்சயமாய் நம்பும் விஷயத்தில் உங்கள் மனோபாவம் அப்படித்தானே இருக்க வேண்டும். எப்படியும் அவர்கள் உங்களை அவமதிக்கும்படி நீங்கள் இடம் கொடுப்பதற்கு நியாயம் கொஞ்சமேனும் கிடையாது. பண்டிதர் பதிலளித்தார்: நாங்களா இடம் கொடுக்கிறோம்? அவர்கள் மனோபாவம் அப்படி இருக்கிறது. மகா சுவாமிகள் மேலும் கேட்டார்: அப்படியானால் அவர்களுடைய சம்மதத்தை எதிர்பாராமல் நீங்களும் அவர்களை அவமதிக்கலாமே, அவ்விதம் செய்கிறீர்களா? பண்டிதர் பதிலளித்தார், நாங்கள் அவ்விதம் செய்கிறோம் என்று சொல்வதற்கில்லை. மகா சுவாமிகள் மேலும் கூறினார், ஜனங்களுடைய தற்கால நிலையை நான் தெரிந்து கொண்ட மட்டில் இதரர்கள் அவமதிக்கும்படி பண்டிதர்களே இடம் கொடுத்து வருவதுடன் நிற்காமல் தங்களை அவமதிக்கும் லௌகீகர்களை கௌரவித்தும் வருகிறார்கள் என்று தெரிகிறது. பண்டிதர் கூறினார், தாங்கள் சொல்வது வாஸ்தவம் என்றுதான் ஒப்புக்கொள்ள வேண்டியிருக்கிறது. மகா சுவாமிகள் கேட்டார், மேலும் நீங்கள் ஒரு புத்தக மூட்டையையோ அல்லது மடிசஞ்சியையோ கையில் சுமந்து கொண்டு கால்நடையாய் ரஸ்தாவில் தள்ளாடிக் கொண்டு போய்க் கொண்டிருக்கும் பொழுது ஒரு லௌகீகர் சுகமாக மோட்டாரில் போவதை பார்த்தால் உங்களுக்கு அசூயை ஏற்படுகிறதா இல்லையா? பண்டிதர் பதில் கூறினார், சில வேளைகளில் ஏற்படத்தான் ஏற்படுகிறது. மகா சுவாமிகள் கேட்டார், வெளிப்படையாக நீங்கள் ஒப்புக்கொள்ள தயாராய் இல்லாமல் இருந்தாலும் பால்யத்தில் இப்புதிய வாசிப்பின் நன்மையை அடையாமல் போய்விட்டோமே என்ற பச்சாதாபமும் உங்களுக்கு மனதில் இருக்கும். பண்டிதர் கூறினார், அதுவும் சில வேளை இருக்கத்தான் இருக்கிறது. மகா சுவாமிகள் மேலும் கேட்டார், அத்துடன் நில்லாமல் இவ்வுபயோகமற்ற வேதத்தை கற்றுக்கொள்வதில் பால்யத்தை வீணாக்கிவிட்டோமே என்ற எண்ணமும் உள்ளூர இருக்குமோ? பண்டிதர் பதிலளித்தார், அவ்வளவு தூரம் நினைக்காமல் போனாலும் புதிய மாதிரி வாசிப்பு இருந்திருக்கலாம் என்று நினைப்பதுண்டு. மகா சுவாமிகள் கேட்டார், புதிய மாதிரி என்றால் உபயோகமுள்ள வழியில் என்றுதானே அர்த்தம்? பண்டிதர் கூறினார், ஆமாம். மகா சுவாமிகள் கேட்டார், அதாவது வைதீக பயிற்சி உபயோகமற்றதென்றாவது அல்லது இங்கிலீஷ் படிப்பை விட உபயோகத்தில் குறைந்தது என்றாவது நினைத்துத்தானே இருக்க வேண்டும்? பண்டிதர் கூறினார், அவ்வளவு தூரம் நினைத்ததாக தெரியவில்லை. மகா சுவாமிகள் கேட்டார், வாஸ்தவமே, அதனால்தான் உள்ளூர என்று சொன்னேன். அவ்வித எண்ணம் ஏற்பட்டதன் மூலம் இந்த உபயோகமற்ற வித்யையை கற்றுக்கொள்ளும்படி செய்த பெற்றோர்களிடம் உங்களுக்கு அப்பிரீத்தி ஏற்பட்டதாகத்தானே ஆகும்? பண்டிதர் பதிலளித்தார், ஆகும் என்பது வாஸ்தவம்தான். மகா சுவாமிகள் கேட்டார், ஆகையால் லௌகீகரை பார்க்கும் பொழுதெல்லாம் அவருடைய வாசிப்பு உங்களுக்கு இல்லையே என்ற வருத்தம், உங்கள் வாசிப்பு உங்களுக்கு இருக்கிறதே என்ற வருத்தம், அந்த வாசிப்பை கொடுக்காமல் இந்த வாசிப்பை கொடுத்ததற்காக மாதா பிதாக்களின் பேரில் அதிருப்தி.
அப்படியே உபாத்தியாயர்களிடமும் அதிருப்தி. இவையெல்லாம் ஏற்படுகிறதல்லவா? பண்டிதர் பதிலளித்தார். மனோபாவத்தை விவேசனம் செய்து பார்த்தால் இவ்வளவும் ஏற்படுவதாகத்தான் தெரிகிறது. மகா சுவாமிகள் விளக்கமாகக் கூறினார். இந்த உயர்ந்த பயிற்சியை அடைந்த உங்களுக்கே லௌகிகர்களிடத்தில் பகுமானம் ஏற்படுமானால் அவர்களும் உங்கள் மனோபாவத்தை அப்படியே அங்கீகரித்து தாங்கள் மேலானவர்கள்தான் என்று எண்ணிக்கொண்டு உங்களைக் குறைவாக நினைத்தால் அது அவர்கள் தப்பிதமாகுமா? வைதீக பயிற்சியின் தன்மையைத் தெரிந்த நீங்களே தங்களை மறந்து இதைக் கொடுத்ததற்காக மாதா பிதாக்களை துவேஷிக்கும் பொழுது அது இன்னதென்றே தெரியாதவர்கள் அதை மதிக்கவில்லை என்பது ஆச்சரியமா? தவிரவும் சாஸ்திரத்தில் நம்பிக்கை உள்ளவர்களான நீங்கள் வேதத்தையும் நிரபராதிகளான மாதா பிதாக்களையும் உபாத்தியாயர்களையும் நிந்தித்த பாபத்திற்காகவாவது அதிக கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டாமா? ஐஹிகமான வாசிப்பிலேயே வீணாக பால்யத்தைக் கழித்திருக்கும் லௌகீகரைப் பார்த்து நீங்கள் அனுதாபப்படக் கூடாதா? வைதீக சம்பந்தமில்லாத லௌகீக பயிற்சியைக் கொடுத்து அத்யாத்ம ஸ்ரேயஸைக் கெடுத்த தோஷத்திற்காக லௌகீகர்களின் தாயார் தகப்பனார்களை நிந்திக்கக் கூடாதா? நீங்கள் லௌகீகர் விஷயத்தில் அனுதாபப்படுகிறீர்கள் என்பதை அவர்கள் உணரும்படி செய்வதற்கென்ன? உங்கள் நடத்தையினால் உங்களைக் கண்டு அவர்கள் மதிக்கும்படி நீங்கள் ஏன் நடந்து கொள்ளக் கூடாது?